கிறிஸ்துவில் அன்பானவர்களே, இயேசு இரட்சகரின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கும்படி ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். 1 யோவான் 4ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். தேவனிடத்தில் அன்பு கூறுகிறேன் என்று ஒருவன் சொல்லியும் தன் சகோதரனை பகைத்தால் அவன் பொய்யன். தான் கண்ட சகோதரனிடத்தில் அன்பு கூறாமல் இருக்கிறவன் தான் காணாத தேவனிடத்தில் எப்படி அன்பு கூறுவான்? பாருங்க, ஆண்டவருடைய வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது. தான் கண்ட சகோதரனிடத்திலே அன்பு கூறல அப்படின்னா காணாத தேவனிடத்துல எப்படி அன்பு கூற முடியும் அப்படின்னு சொல்லி. அப்போ அன்பு எப்பவுமே ரொம்ப முக்கியமானது. பைபிள் அப்படின்னாலே அது அர்த்தம் வந்து அன்பு. நான் வந்து ஆண்டவர் மேல ரொம்ப பாசமா இருக்கேன், நான் ரொம்ப அன்பா இருக்கேன், எனக்கு இயேசுனா ரொம்ப பிடிக்கும், ஆண்டவர்னா ரொம்ப பிடிக்கும், நான் ஆண்டவர் மேல ரொம்ப எப்பவுமே பைபிள் படிப்பேன், எப்பவுமே நான் ஜெபம் பண்ணுவேன் அப்படின்லாம் சொல்லி நான் நல்ல தீர்க்க தரிசனம் சொல்லுவேன் அப்படின்லாம் சொல்லி சொல்லுவாங்க. ஆனா அன்பு இல்லை என்றால் ஒன்றும் இல்லை. அதனால அன்புதான் பிரதான ஒரு காரியம். அதனால ஆண்டவர் சொல்லுகிறார், தேவனிடத்தில் அன்பு கூறுகிறேன், நான் தேவன்கிட்ட நல்லா ஜெபம் பண்ணுவேன், ஆனா சகோதரனை பகைத்தால் அதனால ஒரு பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். உன் கண் கண்ட சகோதரனிடத்தில் நீ அன்பு கூறவில்லை என்றால் காணாத தேவனிடத்தில் நீ அன்பு கூறுகிறேன் என்று சொல்வது 100% பொய் அப்படின்னு சொல்லிதான் ஆண்டவருடைய வசனம் சொல்கிறது. பாருங்க, காயின் ஆபேல் ரெண்டு பேரு சகோதரர்கள். அப்போ ரெண்டு பேருமே என்ன பண்றாங்க, ஆண்டவருக்கு பலி செலுத்தும்படிக்கு போறாங்க. அப்போ காயின் தன்னுடைய நிலத்துல விளைஞ்சதை என்ன பண்றாரு, கொண்டுட்டு போறாரு. ஆபேல் என்ன பண்றாரு, அவர் ஆடுகள் வளர்த்ததுனால அந்த ஆடுகள்ல அந்த ஒரு நல்ல ஆடா தேர்ந்தெடுத்து என்ன பண்றாரு, ஆட்டுக்குட்டியை கொண்டுட்டு போறாரு. அப்போ அதை பலி செலுத்தும் பொழுது காயின் தன்னுடைய நிலத்தின் விளைச்சல்களை கொண்டுட்டு போறாரு. அதை வந்து கடவுள் ஏற்றுக்கொள்ளல. ஏன்னா அதுல உயிர் இல்லை. இது வந்து ஆடு பலி செலுத்தும் போது ஆண்டவர் அதை ஏற்றுக்கொள்கிறார். ஆபேலின் காணிக்கையை கர்த்தர் ஏற்றுக்கொள்கிறார். ஏன் ஆபேலோட காணிக்கை கர்த்தர் ஏற்றுக்கிறார் அப்படின்னா அது உயிருள்ள காணிக்கை. உயிருள்ள காணிக்கை அப்படிங்கும் பொழுது அப்ப இது முக்கியம் இல்லையா? முக்கியம். ஆனா ஏற்கனவே ஆதாம் ஏவாள் ரெண்டு பேருமே அந்த தோட்டத்துல வந்து ஆண்டவருடைய வார்த்தையை மீறினதுனால பாவம் வருகிறது. அதன் விளைவாக அவர்கள் தோட்டத்திலிருந்து வெளியே அனுப்பப்படுகிறார்கள். அப்போ வெளியே அனுப்பும் பொழுது அவங்க என்ன பண்றாங்க, பாவம் செஞ்சுட்டேன்னு சொல்லிட்டு அவங்க அத்தி இலையை பறிச்சு அவங்க ட்ரெஸ்ஸா உடுத்திருக்காங்க. அதை ஆண்டவர் பார்த்து இது உங்களுக்கு இது செட் ஆகாது அப்படின்னு சொல்லி தோல் உடையை கொடுத்து அவர்களை உடுத்து வித்து அவர்களை வெளியே அனுப்புகிறார். அந்த தோல் அதுதான் ஆண்டவர் நமக்காக நமக்காய் அடிக்கப்பட்ட தேவ ஆட்டுக்குட்டி என்று வசனம் சொல்லுகிறது இல்லையா? அதனால ஆட்டுக்குட்டியானவர் தான் அந்த ஆட்டுக்குட்டியினுடைய அந்த மிருகத்தினுடைய தோல் தான் உடுத்தி இருக்க வேண்டும். அதனாலதான் தோல் உடை தரித்து அவர்களை வெளியே அனுப்புகிறார்கள். அப்ப சொல்லியிருப்பாங்க நிச்சயமா, நமக்காக ஒரு ஆட்டுக்குட்டியானவர் அடிக்கப்பட வேண்டியது இருக்கு, அவர்தான் நமக்காக ரத்தம் சிந்தப்பட வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்லி எல்லாம் என்ன பண்ணிருப்பாங்க அப்படின்னா தன்னுடைய பிள்ளைகளுக்கு நிச்சயமா சொல்லி கொடுத்திருக்கணும். அப்போ அத ஆபேல் நிச்சயமா அதை கேட்டிருப்பார். அப்போ ஆண்டவருக்கு உயிருள்ள காணிக்கை கொடுக்கணும், நமக்காக அந்த ஆட்டுக்குட்டியை நம்ம பலி செலுத்தணும் அப்படின்னு சொல்லி அவர் நினைச்சு அவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, ஆட்டுக்குட்டியை கொண்டு போய் பலி செலுத்த போறார். அப்போ ஆபேலின் காணிக்கை கர்த்தர் ஏற்றுக்கொள்கிறார், காயினின் காணிக்கை கர்த்தர் ஏற்றுக்கொள்ளல. இதனால என்ன பண்றாரு, காயினுக்கு கோபம் வருது. ஐயோ, இவனுடைய காணிக்கை மட்டும் கடவுள் ஏற்றுக்கொண்டார், என்னோட காணிக்கை ஏற்றுக்கொள்ளல அப்படின்னு சொல்லி கோபம் வந்து கொலை செஞ்சிடறான் தம்பி. அப்போ ஒரு சகோதரன் தான், ஆனா அங்க என்ன இல்ல, அன்பு இல்ல, கொன்னுடுறான். அப்போ ஆண்டவர் கேட்கிறார், எங்கே உன் சகோதரன் எங்கே அப்படின்னு சொல்லி, என் சகோதரனுக்கு என்ன நான் காவலாளியோ அப்படின்னு சொல்லி கேட்கிறான். அப்போ பாருங்க, கண் கண்ட சகோதரனிடத்துல அன்பு இல்ல, ஆனா காணாத தேவனிடத்துல எப்படி அன்பு கூற முடியும்? எப்படி கடவுள் அவனையும் அவனுடைய காணிக்கை ஏற்றுக்கொள்ள முடியும்? அப்ப அவனுக்குள்ள என்ன இருந்திருக்கு? கோபம், எரிச்சல், பொறாம, இதெல்லாம் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா ஒரு கொலை செய்யற அளவுக்கு அவனை தூண்டி இருக்கு. அப்ப அப்படிங்கும் பொழுது ஆம் பிரியமானவர்களை, நாம் அன்பு கூற வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். நம்ம சுற்றி இருக்கிற, நம் குடும்பத்தில் இருக்கிற நம்ம சகோதர சகோதரிகளிடத்திலே நாம் அன்பு கூற வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். கண் கண்ட சகோதரனிடத்திலே அன்பு கூறும் பொழுது அதை தேவன் பார்த்து அதை ஆசீர்வதிக்க வல்லவராயிருக்கிறார். அப்பொழுதுதான் நீ காணாத தேவனிடத்திலே அன்பு கூறுவது பிரயோஜனமாயிருக்கும். நாம் ஜெபிப்போம். சர்வ வல்லமுள்ள எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, சப்பா நல்ல வேளைக்காய் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, கண் கண்ட சகோதரனிடத்திலே அன்பு கூற வேண்டும் என்று நீர் சொல்லி இருக்கிறீர் ராஜா. ஆண்டவரே, நாங்கள் சுற்றி இருக்கிற எங்கள் குடும்பங்களில் இருக்கிற எங்களுக்கு தெரிந்த ஆண்டவரே நீர் சொல்லுகிறபடி நாங்கள் சகோதரனிடத்திலே சகோதரனிடத்திலே நாங்கள் அன்பு கூற தேவரீர் எங்கள் ஒவ்வொருவருக்கும் நீர் கிருபை பாராட்ட வேண்டும் என்று சொல்லி நாங்கள் செபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, கண் கண்ட சகோதரனிடத்திலே அன்பு கூறாவிட்டால் காணாத தேவனிடத்திலே எப்படி அன்பு கூற முடியும் என்று சொல்லி இருக்கிறீர் தகப்பனே. ஆண்டவரே, உம்முடைய ஜீவனுள்ள வார்த்தையின்படி நாங்கள் எங்கள் சகோதரர்களிடத்திலே நாங்கள் அன்பு கூற, சகோதரிகளிடத்திலே அன்பு கூற தேவரீர் இதை பார்க்கிற கேட்கிற ஒவ்வொருவருக்கும் தேவனை நீர் கிருபை செய்ய வேண்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆசீர்வதிக்க பொறுப்பெடுங்க. இயேசு ரட்சகரின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, அன்பு சகலத்தையும் மூடும், சகலத்தையும் மன்னிக்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.